இந்த வன்முறையான ஆட்சி தமிழ் தேசியத்தின் குரலை நசிப்பதற்காக பல கல்வியாளர்கள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்களை படுகொலை செய்ததன் மூலம் தமிழ் தேசிய கொள்கையை, தமிழ் தேசிய போராட்டத்தை ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்பட்டிருக்கின்றது. புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஆட்சி பேச்சளவில் மட்டுமா நீதியை வழங்கப் போகின்றது அல்லது செயல்படிவில் மட்டுமா வழங்கப் போகின்றது என்று நாம் ஒரு காலத்தில் பார்க்க வேண்டும். கடந்த ஆட்சியாளர்களைப் போலும் இவர்கள் காலத்தை கடத்தி எங்களுடைய தமிழ் தேசியத்தை நசுக்குவதற்கான அல்லது அதை உதறி தள்ளுவதற்கான செயற்பாட்டை ஏற்படுத்தப் போகின்றார்களா அல்லது நீதியை பெற்றுத் தருவார்களா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேணும். கோட்டாபய ராஜபக்சருடைய ஆட்சி கால பகுதியிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா படுகொலை செய்யப்பட்டு 19 வருடங்கள் தாண்டியும் அவருக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்றது அந்த விடயம் மிக மக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக மக்களுடைய மனதிலே இருக்கின்றதுக்கு அது ஒரு சிறந்த ஒரு சான்று. இந்த அதிகரித்து கொண்டு வரும் வரவு உண்மையிலே நாங்கள் கடந்த 4 வருடத்திலே கோட்டாபய ராஜபக்சருடைய ஆட்சி கால பகுதியிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய கொலை சம்பந்தமாக கைது செய்து சிறையிலே இருந்த பிள்ளையான் அவர்கள் கோட்டாபய ராஜபக்சருடைய காலப்பகுதியிலே விடுதலை செய்யப்பட்டார். உண்மையிலே இந்த அவர் விடுதலை செய்யப்பட்டதிலே பின்னணியை பற்றி பல விடயங்கள் அவருடைய ஊடக பேச்சாளராக இருந்தவர் அசாத் மௌலானா என்றவர் ஜெனீவாக்கு சென்று, மன்னிக்கணும் ஜெனீவா இல்லை, சுவிட்சர்லாந்து இல்லாட்டி பிரான்ஸ்லேயே சென்று அந்த நாடுகளிலே இருந்து அவர் பல விடயங்களை உண்மைகளை சொல்லியிருந்தார். அந்த விடயங்கள் சேனல் 4 என்ற தொலைக்காட்சியிலே ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஒரு காணொலியாகவே வெளியிலே வந்தது. அதிலே மிக முக்கியமாக புள்ளியான் அவர்களை விடுதலை செய்வதற்காக இலங்கை சட்டத்துறையிலே சட்டமாதிபருடைய திணைக்களம் எவ்வாறு சிலரை மாத்தினார்கள் என்றதெல்லாம் அந்த காணொலியிலே சொல்லப்பட்டது. அந்த நேரத்திலே இருந்த நீதி அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவருடைய வழிகாட்டலின் கீழே தான் இதிலெல்லாம் நடந்தது என்று சொல்லப்பட்டது. அப்ப அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் புள்ளியான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார், ஜோசப் ஐயாவுக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே நம்பிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ 5, ட்ரிங்கோ 11, லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பரராஜசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம் NPP அரசே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, anura kumara dissanayake அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோஷமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேணும். அப்படி என்று சொன்னால் அசாத் மௌலானா சொன்ன விடயங்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேணும். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மட்டுமில்லை, ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை வழக்கிலே இருந்து புள்ளியான் விடுதலையாகினதை பற்றி ஜட்ஜை மாத்தினார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் அவருடைய அந்த வாக்குமூலத்தில் இருக்கு. இந்த விடயங்களை வைத்தொரு விசாரணை ஆரம்பித்து CID குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் இந்த ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை சம்பந்தமாக விசாரணைகளை ஆரம்பித்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், அவர்கள் கலீல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் விசாரணை செய்து ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி, மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். அதை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் பல எங்களுடைய போராட்டங்களை பல வடிவங்களினூடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தங்களை வழங்குவோம். நன்றி.
குறிப்பாக ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் அந்த படுகொலை நடைபெற்றது. அது மாத்திரமல்லாமல் பல படுகொலைகள் நடைபெற்றது. ஆசாத் மௌலானாவின் கருத்தின்படி ரிபோலி பிளட்டூன் என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கோத்தபாய ராஜபக்சவின் தலைமையின் கீழ் இயங்கிய அந்த கட்டமைப்பு தான் பல படுகொலைகளுக்கு காரணமாக இருந்ததென்றும் அதில் பிள்ளையானும் ஒருவராக இருந்தார் என்பதும் வெளிப்படையாக சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே சாட்சியம் வெளிப்படையாக கிடைத்திருக்கின்றது. அந்த சாட்சியத்தை வைத்துக்கொண்டு துருவி ஆராய்ந்தால் பல திடுக்கிடும் மர்மமான நீதிக்குரிய சான்றுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஜோசப் ஐயா மாத்திரமல்லாமல் பல பத்திரிகையாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பல அரசியல் தலைவர்கள், புத்திஜீவிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக ஆட்சிக்கு வந்தவர் மஹிந்த ராஜபக்ச, அவரது காலத்தில் நீதி கிடைக்கவில்லை. அடுத்ததாக மைத்ரி ரணில் ஆட்சிக்கு வந்தார்கள், அவர்களது ஆட்சி காலத்திலும் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. அடுத்த கட்டமாக ஆட்சிக்கு வந்தவர்கள் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள், நிச்சயமாக அங்கு எங்களுக்கு நீதி கிடைக்காது என்று தெரியும். தற்போது அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சட்டவாட்சியை பலப்படுத்தப் போகின்றேன், குற்றவாளிகளை தண்டிக்கப் போகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இதற்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். தாமதிக்கின்ற நீதி என்பது கிடைக்காமல் போகின்ற நீதி என்று சொல்வார்கள். எனவே இந்த நீதியை அவர் வெளிக்கொணர்வதன் மூலமாக இந்த சிவப்பு ஆட்சி அல்லது இந்த இடதுசாரி ஆட்சியின் போது மறுக்கப்பட்ட நீதி கிடைத்திருக்கின்றது என்று தமிழ் மக்கள் ஓரளவுக்காவது மன அமைதி கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலத்தை கடத்தினால் சிங்கள தலைவர்கள் எல்லோரும் தமிழ் தலைவர்களின் படுகொலையில் அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்வதற்குரிய சந்தர்ப்பமாக அமைந்துவிடும். ஆகவே நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது, 19 ஆண்டுகளாக எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த அடுத்த 20வது ஆண்டு தொடரப்போகின்றது. எனவே இந்த காலத்திலாவது இந்த நீதியை வழங்குவதன் மூலமாக இந்த நாட்டில் சட்டவாட்சி நடைபெறுகின்றது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த புதிய அரசாங்கம், அதாவது அனுரகுமார தலைமையில் இயங்குகின்ற அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ அப்பாவி மக்கள் அந்த யுத்த காண்டத்தின் போது அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த புதிய அரசு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மக்களின் சார்பாக, பாதிக்கப்பட்ட உறவுகளின் சார்பாக மிகவும் அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பொறுமையையும் சமத்துவத்தையும் போதிக்கின்ற ஒரு நாடில் மனித உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற தமிழ் தேசியத்தை நேசித்த ஒரு மனிதன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எங்களுடைய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா கடந்த காலங்களிலே தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் மக்களுக்காக எவ்வாறு செயற்பட்டார் என்று எல்லாருக்கும் தெரியும். அவரை மட்டுமல்லாது கடந்த காலங்களிலே இந்த வன்முறையான ஆட்சி தமிழ் தேசியத்தின் குரலை நசிப்பதற்காக பல கல்வியாளர்கள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்களை படுகொலை செய்வதன் மூலம் தமிழ் தேசிய கொள்கையை, தமிழ் தேசிய போராட்டத்தை ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்பட்டிருக்கின்றது. இதற்காக பல கூலிகள், ஒட்டுண்ணிகள் வைத்து இவ்வாறான தமிழ் தேசியத்தை அழித்துவிடும் செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே மிக கச்சிதமாக நிகழ்ச்சி நிரலின் ஊடாக அரங்கேறப்பட்டிருக்கின்றன. ஆனால் புதிய அரசாங்கம் ஒன்றை கூறியிருக்கின்றது, நாங்கள் வன்முறைக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று. கடந்த காலங்களில் போன்று அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் போல் அல்லாமல் அவர்கள் தங்கள் செயற்திறனை தங்கள் செயலிலே காட்ட வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களின், தமிழ் எங்களை போன்ற தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்பாகும். தமிழரசு கட்சியானது பல இழப்புகளை பல காலமாக தமிழ் தேசிய கொள்கைக்காக இழந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்று 19 வருடங்களுக்கு கடந்து 19 வருட நினைவு பேருரையாக இன்றைய திரு மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களின் நினைவு பேருரை இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டது. இன்று நீங்கள் இந்த விடயங்களிலே கலந்து கொண்ட ஆர்வத்தை பார்க்கின்ற பொழுது உங்கள் தமிழ் தேசிய ஆர்வத்தையும் எதிர்காலத்தில் தமிழ் தேசிய பற்றையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டிய மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஆட்சி பேச்சளவில் மட்டுமா நீதியை வழங்கப் போகின்றது அல்லது செயல்வடிவில் மட்டுமா வழங்கப் போகின்றது என்று நாம் ஒரு காலத்தில் பார்க்க வேண்டும். கடந்த ஆட்சியாளர்களை போலும் இவர்கள் காலத்தை கடத்தி எங்களுடைய தமிழ் தேசியத்தை நசுக்குவதற்கான அல்லது அதை உதறி தள்ளுவதற்கான செயற்பாட்டை ஏற்படுத்த போகின்றார்களா அல்லது நீதியை பெற்றுத் தருவார்களா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நாம் பொறுத்திருந்து பார்ப்பது மட்டுமல்லாமல் எமது தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக இந்த மனித உரிமைகளுக்கு எதிராக, வன்முறைகளுக்கு எதிராக காலங்காலமாக தொடர்ந்து போராடும் என்ற உறுதிப்பாடோடு இதற்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடும் நாம் இந்த நினைவு பேருரையை, நினைவு நிகழ்ச்சியை கொண்டு சென்றிருக்கின்றோம். ஆகவே எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கு பிறக்கப் போகும் 2025 வருடத்திலேயாவது நீதியும் சமாதானமும் எதிர்காலம் சிறப்பாக அமைய எதிர்பார்ப்போடு உங்களை எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.